ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மாதுளம் பழம் ஜூஸ் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் ஒரு மாதுளம் பழம் எடுத்து கட் பண்ணிக்கிறேன். இதோட மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் கட் பண்ணிட்டா அந்த சுளைகளை உரிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நடுவில் ஒரு கோடு போட்டுட்டு ஆஃபாக பிரிச்சுக்கலாம். இதை மாதிரி பிரிச்சிட்டோன்னா அதில் இருக்கிற விதைகள் எடுக்கிறது ரொம்பவே ஈஸி. இந்த மாதிரி எல்லா விதைகளும் எடுத்துடலாம். இது இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். எப்போவுமே நம்ம பழமாக சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. இது மாதிரி ஜூஸ் மாதிரி செஞ்சு குடிக்கிறத விட அப்படியே பழமாக சாப்பிட்லாம். முடியாதவங்க இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். இப்போ ஒரு பழம் மாதுளம் பழத்துக்கு நான் ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பாலும் ஊற்றினா, பால் ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றினாலும் நல்லா தான் இருக்கும். வேரியேஷன் ஆகும். பால் ஊற்றும் போது ஒரு டேஸ்ட் வரும், தண்ணி ஊற்றும் போது வேறு மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். நம்ம இதோட கொஞ்சம் ஐஸ் டியூப்ஸ் போட்டுட்டு குடித்தோன்னா சூப்பராக இருக்கும். மாதுளம்பழம் ஜூஸ் வெயில் டைமில் குடித்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பராக தயாராகிடுச்சு நம்மளுடைய மாதுளம்பழம் ஜூஸ்.